சல்லாம் இப்னு மிஸ்கின் ரஹ் ரஹிமஹுல்லா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கிய தண்டனையிலேயே கடுமையான தண்டனை எதுன்னு சொல்லி அனஸ் அவர்களிடம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்டார். அப்போது வந்து மதீனா வந்த உக்குல் மற்றும் உரைனா குலத்து மக்கள் சில பேருக்கு வந்து நோய் ஏற்பட்டுச்சு. அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட எங்களுக்கு அடைக்கலம் அளித்து உணவும் அளியுங்களே என்று ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அவ்வாறே அவங்களுக்கு அது தரப்பட்டது. அதன் பிறகு பசியுடைய பிணியெல்லாம் நீங்கின பிறகு அவங்க நலம் பெற்ற போது மதீனா எங்களுக்கு ஒத்து வரலன்னு சொல்லி சொன்னாங்க. அன்னலார் வந்து அல் ஹர்ரா எனும் பாறை பகுதியில் மேய்ந்து வந்த ஒட்டகங்களுடன் தங்கி அவ அதனுடைய பாலை அருந்தி வருமாறு சொன்னாங்க. அவங்களே குணமடைஞ்சிட்ட பிறகு ஒட்டக மேய்ப்பாளரை கொன்றுவிட்டு அன்னலாரின் ஒட்டகங்களை இழுத்து சென்று விட்டனர். அவர்களை பின்தொடர்ந்து ஒரு படைப்பிரிவை அனுப்பி பிடித்து வர செய்து கால்களையும் கைகளையும் துண்டித்து அவர்களின் கண்களில் சூடிட்டார் அன்னலார். அவர்களில் ஒருவர் இறக்கும் வரை தன்னுடைய நாவால் தரையை நக்கியபடி இருந்ததை பார்த்தேன் என்றார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இது பற்றி கேள்விப்பட்ட ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா, ஹஜ்ஜாஜ் இதை தமக்கு சாதகமாக்கிக் கொள்வார் என்பதால் அவருக்கு இதை அனஸ் தெரிவா தெரிவிக்காமல் இருந்திருக்கலாமே என்று சொல்கிறாங்க. புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது சம்பவம். ஹஜ்ஜாஜ் தான் காரணம் கிடைக்காதா என்று பார்ப்பார். அவர் ரொம்ப கொடுமையான ஆட்சி புரிந்த ஒரு மன்னராக இருந்தார் உமையாக்கள் காலத்தில். சில நலவுகள் அவரிடம் இருந்த போதிலும் யாரிடம் எதை சொல்ல வேண்டும் சொல்லக்கூடாது என்பதை நாம் அறிந்து அதன்படி அணுக வேண்டும்.